போய் அப்படி ஒரு கப்பலில் ஏறிட்டாங்க. இவரை பார்த்த உடனே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த உடனே அந்த கப்பலில் ஏற்றிக்கவும் செஞ்சாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் கப்பல் போனது. நடுக்கடலிலே கப்பல் அப் அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடுகிறது, தள்ளாடுகிறது. அந்த மாலுமிகள் நினைத்தார்கள், இது நாள் வரை இந்த மாதிரியான பயணத்தில் இப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சதே கிடையாது, என்ன செய்யறது, எப்படி இதை வந்து நம்ம வந்து வெளிவரதுன்னு விழிபிதுங்கி நிற்கும் நேரத்திலே ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. உங்கள் கப்பலில் இருக்கக்கூடிய ஒருவர் கீழே இறங்கினால்தான் மற்ற பயணிகள் எல்லோரும் நீங்கள் என்ன செய்ய முடியும், சேஃபாக அந்த பயணத்தை தொடர முடியும் அப்படின்னு சொல்லி. யாரு யார் தான் இறங்குவா? நீங்கள் இறங்குவீங்களா? நான் இறங்குவேனா? முடியாது. அப்படி இறக்கி இறக்கி விட சொன்னால் நான் எப்படி இறங்குவேன்? நீ இறங்கு என்று சொல்லுவோம் இல்லையா? அதற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலில் இருக்காங்க. வழி இல்லை. சீட்டு எழுதி குலுக்கி போட்டார்கள். சீட்டிலே கடைசியிலே பேர் வந்தது, யூனுஸ் பின் மத்தா என்று பேர் வந்தது. உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹ் ஏதோ ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு நம்மை வைத்து சொல்ல போகிறான் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே தூக்கி அவர்கள் கடலிலே போடப்பட்டார்கள். ஒரு மீன் இவரை எதிர்பார்த்து வாயை திறந்து நின்றது. அந்த வாய் வயிற்றுக்குள்ளே, அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே நாற்பது நாட்கள் இருந்தார்கள். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்துதான் அல்லாஹ்விடத்திலே ஒரு அற்புதமான கலிமாவை ஓதினார்கள். அல் குர்ஆன்
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
சொல்கிறது, வதன்னூனி ذهب முகாதிபன் ஃபதல்ன அல்லன் நக்திர அலை வனாதா ஃபித் ظுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக். தன்னூனி என்று அல்லாஹ் சொல்கிறான். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தவர், மீனுடையவர், அவர் இருளிலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை அழைத்தார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எனவே தான் இந்த கலிமாவுக்கு கலிமையை யூனுஸ் என்று சொல்லுகிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுன கலிமா இது. இதை ஓத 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 அல்லாஹு தாலா அவர்களுக்கு இருந்த அந்த நெருக்கடியை நீக்கி கொடுத்தான். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த எந்த சேதாரமும் அவர்களுக்கு ஏற்படவில்லை, எந்த விதமான இடைஞ்சலும் அவர்களுக்கு ஏற்படவில்லை, எந்த விதமான அசௌகரிய கோளாறும் ஏற்படவில்லை. அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தான் என்ற செய்தியையும் அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் ஓதிய கலிமாவினுடைய பரக்கத்தினாலே அவர்கள் ஓதிய அந்த வார்த்தை தான் அவர்களை கொண்டு வந்தது என்ற செய்தியும் அல்லாஹ் சொல்றான். வலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் மட்டும் தஸ்பீஹ் செய்யக்கூடிய நபர்களில் ஆகாமல் இருந்திருந்தால், அந்த தஸ்பீகை அவர் ஓதாமல் இருந்திருந்தால் கியாமத்து நாள் வரை அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே அவர் இருந்து போயிருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த செய்தியையும் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவேங்க அல்லாஹ்வுடைய கோபம் பெரிதா அல்லாஹ்வுடைய அருள் பெரிதா என்றால் அல்லாஹ்வுடைய அருள் தான் பெரியது, அல்லாஹ்வின் கோபம் அதற்கு அடுத்து தான். எனவே தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் அந்த வேதனையை நேரடியாக கண்ணுக்கு எதிரில் பார்த்த உடனே அப்படி கரைஞ்சி அல்லாட்ட அழுந்து உருகி தௌபா செய்தார்கள். அல்லாஹுவின் வேதனை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள், அல்லாஹ்வின் அருள் முன்னுக்கு வந்துவிட்டது. அல்லாஹ் தண்டிக்கணும்னு நினைச்சான், ஆனால் அவங்களுடைய அழுகையை, அவங்களுடைய கதறலை, அவங்களுடைய தௌபாவை, அவங்களுடைய பாவ மன்னிப்பை பார்த்து அல்லாஹ் மனமுருகி தன்னுடைய ரஹ்மத்தை கொடுத்து அவர்களை பாதுகாத்தான். தன்னுடைய வேதனையை பின்னுக்கு தள்ளிவிட்டான், வாங்கிவிட்டான். இது ஒரு முக்கியமான செய்தி. இந்த வரலாற்றிலிருந்து நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான முதன்மையான செய்தி. எப்பொழுதுமே அல்லாஹ்வின் அருள் தான் மிஞ்சி நிற்கும். நாம் எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு தவறுகள், எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் நாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டால், அழுது விட்டால், கரைந்து விட்டால், தௌபா செய்து விட்டால் நிச்சயம் அல்லாஹ் தன் அருளை கொண்டு நம்மை அரவணைத்துக் கொள்கிறான். அவனுடைய கோபம் என்பது பின்னால் போய்விடுகிறது என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இதே வரலாற்று துறையிலே ஒரு செய்தி வருகிறது, ஃபிரௌனும் கடைசியிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டான். என்ன வேதனையை பார்த்த உடனே, அதாவது நைல் நதியில மூழ்கக்கூடிய அந்த நேரம் எல்லாரும் முங்கி செத்துக்கிட்டு இருக்கான், இவனும் முங்க போறான், முங்கி கொண்டிருக்கான். அந்த நேரத்தில் அவன் சொன்னான், பனூ இஸ்ரவேலர்கள் எந்த ரப்பை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த ரப்பை நானும் ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னான். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்து மண்ணை எடுத்து அவன் வாயிலே வைத்து அடைத்து நீ போ என்று அப்படியே அவனை சமாதி கட்டினார்கள். இங்க ஒரு கா ஒரு கேள்வி நமக்கு எழுது, ஃபிரௌனினுடைய தௌபாவை ஏன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் யூனுஸ் நபியினுடைய சமுதாய சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்றால், பொதுவாகவே தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்பது எதுவரை என்றால் தொண்டைக்குழியிலே ரூஹ் வந்தடையும் நேரம் வரை, அதாவது சக்கராத்து வரை ஒருவர் தௌபா செய்யலாம். சக்கராத்தினுடைய ஹாலத் வரை, அந்த நேரம் வரை தௌபா செய்யலாம். எப்பொழுது சக்கராத்தினுடைய நேரம் வந்துவிட்டதோ தௌபாவினுடைய வாசல் அடைக்கப்பட்டுவிடும். சக்கராத்து என்ற ஒன்று வரை அல்லாஹ் நீட்டி வைத்திருக்கிறான் தௌபாவினுடைய காலத்தை. எப்போ சக்கராத்தை பார்த்துட்டாரோ அதுக்கு பின்னாடி தௌபா ஏற்றுக்கப்படாது. ஃபிரௌன் சக்கராத்தை பார்த்தவுடன் தௌபா செய்கிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் சக்கராத்து வரல, அவங்களுக்கு வேதனையினுடைய முதல் துளி அந்த வந்த உடனே அந்த ஸ்பாட்லேயே அவங்க மனம் தெரிந்து வெளியே வந்துட்டாங்க, அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க, தௌபா செஞ்சுட்டாங்க. உடனே அவள் அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இந்த செய்தியையும் இந்த இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது முக்கியமான செய்தி. மூன்றாவது முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது, உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமான செய்தி இருக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தான். ஏன் கொண்டு வந்தான் என்ற ஒரு காரணத்தை சொல்கிறான். கான மினல் முசப்பிஹீன், இப்பொழுது மட்டுமல்ல, இவருக்கு ஏற்பட்ட இந்த சிரமத்தின் நேரத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன்னாலேயே இவர் அல்லாஹ்வை துதிப்பவராக, நினைப்பவராக, திக்ரு செய்பவராக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முன்னாலிருந்தே அல்லாஹுவோடு தொடர்பு தொடர்பு உடையவராக, முன்னாலேயே அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவராக, வணங்கக்கூடியவராக, தொழக்கூடியவராக, தஸ்பீ செய்யக்கூடியவராக, துவா செய்யக்கூடியவராக இருந்ததினாலே அவரின் கஷ்ட காலத்திலே அல்லாஹு தாலா உதவியையும் ஒத்தாசையையும் தன்னுடைய பேருதவியையும் அவருக்கு காண்பித்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபிரௌனும் அல்லாஹ்வை கூப்பிட்டான், என்னை எப்படியாவது காத்து காப்பாற்று என்று கேட்டான். ஆனால் ஃபிரௌனுக்கு பதில் கிடைக்கவில்லை. வரலாற்றில் இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அல்லாஹ்வை துதிக்கும் பொழுது, அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது மலக்குகள் சொன்னார்களாம், எங்கிருந்தோ கேட்ட குரல், திரும்ப திரும்ப கேட்ட குரலாக இருக்கிறதே, யாருடைய குரல்? இறைவா எப்படியாவது இந்த குரலுக்கு நீ பதிலை கொடு என்று மலக்குகள் சொன்னார்களாம். ஃபிரௌனும் கூப்பிட்டான் தன்னுடைய நெருக்கடி நேரத்திலே, நீரிலே மூழ்கும் நேரத்திலே. அந்த குரலை கேட்டவுடன் மலக்குகள் சொன்னாங்களாம், அந்த குரலை கேட்டதே இல்லையே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் கேட்கிறோம், இந்த குரலுக்கு எந்த செவியும் நீ சாய்க்காதே ரப்பே, இவன் கஷ்டப்படுறதுனால கேட்குற மாதிரி தெரியுது, சிரமத்தில் இருக்கிற மாதிரி கேட்குற மாதிரி தெரியுது, இதை அப்படி உற்று ரப்பே என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது. எனவே தான் நபிகள் சொன்னார்கள், தஅரிஃப் ஃபிர் ரஹா யஅரிஃபுக ஃபிஷ்ஷத்தா, அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது, சந்தோஷமாக இருக்கும் பொழுது, ஆனந்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்டு விடுங்கள். நீங்க கஷ்டப்படும் பொழுது, நீங்க சிரமப்படும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு தானாக தருவான். இந்த முக்கிய செய்தியும் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுக்கு பின்னால் நமக்கு இருக்கிறது. வல்ல அல்லாஹ் இந்த யூனுஸ் நபியினுடைய வரலாற்றின் மூலமாக நல்ல பாடத்தை, இந்த சிறந்த மூன்று பாடத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நம்முடைய அறிவுக்கு எட்டிய விஷயத்திலே இந்த மூன்று விஷயம் நமக்கு தெரிந்திருக்கிறது. இன்னும் எக்கச்சக்கமான விரிவுரைகளையும் விளக்க உரைகளையும் பெருமக்கள் எழுதி தருகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த யூனுஸ் நபியினுடைய வரலாற்றை கேட்டதிலிருந்து நாம் இதை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.